நான் ஒரு டெரர் போலீஸ். டியூட்டில யாராவது கரெக்டா இல்லனா இங்க இடி விழும்.
ஐயா, ஸ்டேஷன் ரொம்ப பழசுங்க, சின்ன இடியா போடுங்க.
Stupid. என் பேரு பச்சை தண்ணி நாராயணன்.
இதுக்கு முன்னாடி இருந்தவர் வேறு, சுடுதண்ணி சூரி.
Shut up. நான் சொல்றத எல்லாரும் கவனமா கேளுங்க. இந்த 18 பட்டி கிராமத்துல இருக்கிற திருடன், கேடி, கேப் மாறி, மொள்ள மாறி, முடிச்சவுக்கி, ஃப்ராடு, பிளேடு எல்லாரும் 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 இங்க வரணும் வரணும் வரணும்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
என்ன ரெண்டு ரெண்டு பேரா தான் வரானுங்களா? இல்ல இந்த 18 பட்டி கிராமத்துக்கு இவனுங்க ரெண்டே பேர் தான் திருடனுங்களா?
அது மட்டும் இல்லைங்கய்யா, குவார்டர் அடிச்சாங்கன்னு வைங்களே, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது மூணையும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா செய்வாங்க.
எங்களை எல்லாம் புடிச்சதுக்கு அப்புறம் தான் திருடன்னு தெரியும். ஆனா உங்களை பார்த்தாலே தெரியுது பெரிய போலீஸ்ன்னு.
என்னன்னு அது அந்த பயம் இருக்கணும். இல்ல வாய்க்குள்ள லட்டிய விட்டு கொடைஞ்சு கொடலை வெளியே எடுத்துருவேன், ஜாக்கிரதை.
ஐயா, குடலு கடையில வாங்கிக்கிருவோம், இவங்க எது ரொம்ப நாரும்.
Shut up. ஆமா, உன் பேர் என்ன?
ராமசாமி, ஆணிக்கால் ராமசாமி.
அப்படின்னா
பாண்ட், ஜேம்ஸ் பாண்ட். இது உங்களுக்கு புரியும், தமிழ்ல சொன்னா புரியாதா?
ராமசாமின்றது உன் பேரு, ஆணிக்கால்ன்றது நீ படிச்சு வாங்கின பட்டமா?
ஐயா, அது அவங்க பரம்பரை வியாதி, படிச்சு வாங்கினப்பட்ட மாதிரி சொல்லிக்கிட்டு தர்றாங்க.
ஆமா, இவன் யாரு?
ஏ மகன் பேரு யோகிய.
யோகியனா? யோகிய திருடனா?
நாங்கன்னா திரடான திருறீங்க, திரடான திருறீங்க.
ஐயா திரும்ப மாட்டீங்களோ?
நாங்கன்னா திரும்பினா இடி மட்டும் விழுவாது, தொப்பி பறக்கு. பரவாயில்லையா?
நீயா?
நீங்களா?
தும் you.
மேக்கும்
Stop stop stop, இல்லையா?
என்ன இது?
மண்ணு
ஓபன் பண்ணு.
இதோ பண்றேன் சார்.
எங்க இருந்து வருது?
பாலக்காட்டுல இருந்து
எதுக்கு
எங்க பாட்டி ஆசைப்பட்டாங்க
இது? என்ன சாப்பிடுவாங்களா?
சார். மண்ணுல வீடு கட்டுவா, வேர்க்கல்ல இருப்பா. உங்க மூளை ஏன் சார் இப்படி வேலை செய்யுது?
இது போலீஸ்கார மூலம் எப்படி வேணாலும் யூட்டன் அடிச்சு சிந்திக்கும். அது எங்களுக்கே தெரியாத, உனக்கு எப்படா தெரியும்?
எங்க பாட்டி நோயாளி
நோயாளினா மருந்து வாங்கி கொடு, மண் எதுக்கு?
சார். பிறந்த ஊர் மண்ணுல படுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறா எங்க பாட்டி.
நல்ல ஆகலனா
<laughs> உடல் இந்த மண்ணுக்கு, உயிர் எனக்கு.
பாட்டி மேல ரொம்ப பிரியமோ? Open, you can go.
அது
நல்லா செக் பண்ணு. டெய்லி வண்டி போட்டு மண் அள்ளிட்டு போறான். ரிசல்ட் என்னாச்சு?
மண்ணுதான் சார்.
ஓ, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே.
காலங்காலமா அதுக்கு பேரு மண்ணுதேன். அனாவசியமா நீங்க சந்தேகப்படாதீங்க.
இந்த மண்ணு உங்க பாட்டிக்கு, அந்த பொண்ணு
என் டைம் பாசிங்க்கு.
ஓப்பனா உண்மைய பேசுற, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமே உன்னை நான் சந்தேகப்படவே மாட்டேன். You can go. Yes sir.
இந்த பக்கமா மோட்டார் பைக்ல ஒரு திருடன் வந்தானயா?
திருடனா? அப்படி யாருமே இந்த பக்கம் போல சார்.
வண்டியில மணலோட.
ஓ, அந்த பையனா? ரொம்ப நல்ல பையன் சார். ஏன் சார் மண்ணை திருடிக்கிட்டு போய் என்ன சார் பண்ண போறான்? இத்தனைக்கு நாங்க செக் பண்ணி தான் சார் அனுப்பிச்சோம்.
யோ, உன் மண்டையில மண்ணா இருக்கு. அவன் திருடிட்டு போனது மண்ணு இல்லையா? பாலக்காட்டுல இருந்து 30 பைக்கை திருடிட்டு தினமும் இந்த பக்கமா போயிருக்கான். மணலை செக் பண்ணி அனுப்புனியே, வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் செக் பண்ணியா?
அப்படியா?
வாட் அப்படியா? You are suspended.
இப்ப சொல்றடா, உங்க ரெண்டு பேர் கையிலையும் விளங்க மாட்டி தார தப்பட்டையோட தெரு தெருவா இழுத்துக்கிட்டு போவான் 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 பச்சை தனி நாராயண.
முடியாது முடியாது, உன்னால முடியாது.
முடிஞ்சா உங்க கண்ணுக்கு முன்னுக்க களை வாங்குவோம், களை வாங்குவோம், களை வாங்குவோம்.
உன்னை என்கவுண்டர்ல போட்டு தள்ளுவேண்டா.
உங்களால முடிஞ்சா செஞ்சு பாருங்க, செஞ்சு பாருங்க.
இனிமே நீங்க எது பண்றதா இருந்தாலும் என் கண்ணு முன்னாடி தான் பண்ணணும். எது நடந்தாலும் என் கண்ணு முன்னாடி தான் நடக்கணும். இல்லைன்னா என் கண்ணு உங்க முன்னாடி பேசும்.
இன்னொரு முறை சொல்லுங்க.
இன்னும் ஒரு முறை சொல்லுங்க,
இனிமே நீங்க எது பண்றதா இருந்தாலும் என் கண்ணு முன்னாடி தான் பண்ணணும். எது நடந்தாலும் என் கண்ணு முன்னாடி தான் நடக்கணும்னு சொன்னேன்.
செஞ்சு பாருங்க.
முடிஞ்சா செஞ்சு பாருங்க. அன்னைக்கு வேற
ஆணிக்கிழமை பைய வாயா குச்சிட்டு குச்சி வராரு.
வைடா கூப்பிடட்டுமா? இன்ஸ்பெக்டரே, இன்ஸ்பெக்டரே,
யோ இன்ஸ்பெக்டர், யோ இன்ஸ்பெக்டர்,
டேய், ஏன்டா இப்படி கத்தி தொலைக்கிறீங்க? என்ன டியூட்டியை பார்க்க விட மாட்டீங்க?
பாக்கணும், நீங்க நல்லா பாக்கணும்.
நீங்க பார்க்கணும், அதானே எங்க ஆசை.
அப்பா நீ முன்னுக்கு போப்பா.
மகனே நீ போப்பா.
என் செல்ல அப்பால தங்க அப்பால நீ போப்பா.
என் தங்க மகனே நீ போப்பா.
யோ அப்பா, அடிச்சு மூஞ்சி மாறா கிழிச்சு, நீ முன்னுக்கு போயா.
நான் பார்த்து வளர்ந்த பையன் எதுக்கா பேசுறேன்? கொன்னுடுவேன். இப்படி போக சொல்லுங்க,
யோ இன்ஸ்பெக்டர், அவரை போக சொல்லியா?
போக சொல்லுங்க, இன்ஸ்பெக்டர் போக சொல்லுங்க, போக சொல்லுங்க.
யோ எங்க அப்பாவை போக சொல்லியா? போ சொல்லியா? போயா.
உள்ள போய் காட்டுறேன்.
நீ முன்னுக்கு போயா. என்ன ஏன்டா கழுத்து மேல கை விடுற? நீ போகாம இரியா, உன் கண்ணுக்கு முன்னுக்கு எல்லாம் போறேன்னு சொன்னீங்களே, சத்த போரு. அப்பா எல்லாம் பிரியா முடிஞ்சு.
முடியா எனக்கு வந்துருச்சு.
அப்பா போப்பா, உள்ள போப்பா, அவரை விட்டுறாப்பா, உள்ள போட்டு அமுக்குப்பா. அப்பா என்ன சவுண்டு.
யோ, உள்ளுக்குள்ள என்ன நடக்குது?
உங்க ஐயாதே என்ன இருந்தாலும் கண்ணுக்கு முன்னுக்க நடக்கணும்னு சொன்னார்ல, அதத்தே அவர் உள்ள பாத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா,
நீ போறியா?
அட பாவிகளா, உள்ளுக்குள்ள பாக்குறதுக்குலாம் ஒரு நெஞ்சுறுதி வேணும்டா.
மகனே ரிலீஸ் ஆயிடுச்சு.
என்னப்பா அவர் எல்லாத்தையும் நல்லா பார்த்தாரா?
பரவாயில்ல.
ஐயா, எல்லாத்தையும் நல்லபடியா பாத்துட்டீங்களா?
ஏடா ஏடு, எனக்கு மட்டும் ஏண்டா இப்படி நடக்குது?
நீங்க ஆசைப்பட்டதானே நடந்துகிட்டு இருக்கு.
அப்படி என்னத்தடா நான் ஆசைப்பட்டேன்?
நீங்க தானே எது நடந்தாலும் என் கண்ணு முன்னாடியே நடக்கணும் நீங்க, அதானே நடந்துகிட்டு இருக்கு.
அதுக்குன்னு இப்படியா? இனிமே அவனுங்க ரெண்டு பேரையும் கண்ணு முன்னாடியே நிக்க கூடாது.
சார் போயிட்டாங்க சார்.
போயிட்டானுங்களா? அப்படி என்னத்தடா தின்னு தொலைச்சானுங்க?
உள்ள போன உங்களுக்கு தானே தெரியும்.
ஏதாயி இழுக்காதியம்மா, அதான் வந்துகிட்டு இருக்கோம்ல.
எதுவா கேட்டுங்கம்மா.
நான் வெறும் ஜக்கம்மா இல்ல, ஜாக்கி சானுக்கே அம்மா. என் கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லுங்க. 2 நாள் முன்னாடி நீங்க 2 பேர் கொள்ளையடிச்ச 300 பவுன் நகை எங்க?
இங்க.
அம்மா ஜக்கம்மா, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளாம இருக்கு, நல்லா போய் தேடம்மா.
போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே மறைச்சு வச்சிருக்கீங்களா?
போங்க போலீஸ்.
மேடம், நீங்க எதுக்கு மேடம் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? சொல்லி அனுப்பிச்சிருந்தா நாங்களே உங்க இடத்துக்கு வந்திருப்போமே.
விஷயம் இருக்க இடத்துக்கே வந்தாதானே மோப்ப பிடிக்க முடியும்.
விஷயமா?
நேத்து இவங்க 2 பேரும் இந்த ஸ்டேஷன்ல என்ன பண்ணாங்க?
அந்த கருமத்தை ஏன் மேடம் கேக்குறீங்க?
What nonsense you are talking? ச்சே, எத போய் கர்மம் நீங்க. வாழ்க்கையில நீங்க அத பார்த்ததே இல்லையா? உலக சந்தையில அதோட வேல்யூ நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது.
உலக சந்தை இல்லையா?
எஸ், ஓகே, நான் நேரா விஷயத்துக்கே வரேன். அது என்ன பண்ணீங்க?
அந்த கருமத்தை என்ன மேடம் பண்ணுவாங்க?
என்ன யோசனை?
வேணாம் மேடம், அத கேட்காதீங்க மேடம், தாங்க முடியாது madam.
No no no, I want to see. நான் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்.
என்னங்க மேடம் சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கிறீங்க? பாக்குறதுக்கு அது என்ன தீவுத்திடல் பொருட்காட்சியா?
You shut up. நான் அத பார்த்தே ஆகணும்.
மேடம், அப்படி உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசை இருந்தா உங்க ஸ்டேஷன்ல வச்சு பாத்துக்க வேண்டியதானே.
இங்க வந்தது அங்க எப்படி வரும்?
இவங்களுக்கு எங்க வேணாலும் வரும்.
என்னய்யா சொல்ற?
மேடம், இன்னைக்கு உங்க ஸ்டேஷன்ல இருந்தாங்க, நேத்து எங்க ஸ்டேஷன்ல இருந்தாங்கல்ல?
எஸ், இருந்தாங்கல்ல. அது எங்க?
ஆமா, அடம் பிடிக்கிறாங்களே.
அது எங்க? அது எங்க?
நேத்துல இருந்து காலையில வரைக்கும் இங்கதான் இருந்துச்சு. இப்பதான் 500 ரூபாய் செலவு பண்ணி வாரி கொட்டணும்.
என்னது அள்ளி போட்டீங்களா?
நீங்க பண்ணதுக்கு அள்ளி போடாம பீரோல வச்சு பூட்டவா முடியும்?
பாத்தீங்களா மேடம், விலை மதிக்க முடியாத பொருளை அள்ளி குட்டம் எவ்வளவு அசால்ட்டா பேசுறா பாத்தீங்களா?
எது இது விலை மதிப்பில்லாத பொருளா? அசிங்கம் அசிங்கம்.
யோ,
இவங்களை நம்பாதீங்க மேடம். சத்தியமா என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். 500 ரூபாய் செலவு பண்ணி வாரி அதை வெளியே கொட்டிட்டேன் மேடம்.
அப்படியா? அப்படின்னு அது என்ன?
எடுத்துட்டு வாங்க.
Yes madam.
இந்த கருமத்தை எவையா மூட்டை கட்டி ஸ்டேஷன்ல வச்சது?
Open. Come on. Search.
ஓ,
ஐயோ, ஆயி நகையா மாறிடுச்சு.
எல்லாம் தங்க நகை மேடம். இந்தாங்க மேடம்.
My God, என்னது இது?
அது எப்படி இதுவா மாறுச்சுன்னா புரியல.
Don't try to fool me. ரெண்டு திருடங்கள ஸ்டேஷன்ல தங்க வச்சு வயிறு நிறைய சோத்த போட்டு இத திருட பிளான் பண்ணிருக்க. So you are
I am suspended. I am suspended. I am suspended.
எங்களுக்கு கையில விலங்கு மாட்டி தாரத்தை பட்டு அடிச்சு தெரு தெருவா இழுத்துட்டு போவியா?
நாங்க பகல்ல குன்னுவோம், நைட்ல மின்னுவோம். இப்ப என்ன செய்வீங்க?
இப்ப என்ன செய்விய?
இப்ப என்ன செய்வீங்க?
இப்ப என்ன செய்விய?
மறுபடியும் மண்ணை வச்சு சமாதி கட்டிட்டாங்களடா அப்பா. ஐயா, ஸ்டேஷன்ல நடந்த திருட்டுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு இதுல எழுதி வச்சிருக்கேன். நீங்க ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா சஸ்பெண்டான என் வேலை எனக்கு மறுபடியும் கிடைக்கும். ஒரே ஒரு கையெழுத்து போட்டிருக்க ஐயா.
முடியாது முடியாது.
ஐயா, நீங்களா ஒரு கையெழுத்து போட்டிருக்க ஐயா.
நான் போடுறேன், ஆனா இப்ப முடியாது.
ஐயா, ஊருக்காரங்களே, நீங்களா ஒரு கையெழுத்து.
அண்ணா வணக்கம். நம்ம 60 வீட்டு பங்காளி இங்க இருக்காங்க. ஆனிக்கால் ராமசாமி ஒரு பையனும் இங்க இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் நியாயத்துக்காக இங்க வந்திருக்காரு. நியாயமான தீர்ப்பு சொல்லுங்க, அவ்வளவுதான். How is it? அண்ணா, நம்ம பங்காளி ரெண்டு பேரும் கோர்ட்டு கேஸ்னு அலையறதால நம்ம வம்சத்துக்கே அவமானமா இருக்கு. இன்னைக்கு இன்ஸ்பெக்டரையும் பஞ்சாயத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அவருக்கு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லணும். இந்த ரெண்டு எல்லாருக்கும் ஒரு டைம் கொடுப்பான். அத
வணக்கங்கண்ணா. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தோம்னா இவங்களுக்கு மகேந்திரா பேங்க்ல ஒரு லோன் கிடைக்கும்னா அதுக்கப்புறம் இவங்க கடை கண்ணி வச்சு பொழைச்சுப்பாங்க. என் பேச்சு நானே கேட்க மாட்டேன், நீங்களாவது கேளுங்கண்ணா.
என்னப்பா கண்ணு, நம்ம இன்ஸ்பெக்டருக்கு சப்போர்ட்டா பேசணும்னா நம்ம பங்காளிங்க வீடு புந்து எல்லாத்தையும் வாரி வளைச்சு நக்கிட்டு போயிடுவானுங்க. அதனால பஞ்சாயத்தை பார்த்து சொல்லுங்க. இல்ல எனக்கு உச்சி ஆயிடுச்சேன்.
என்னை பொறுத்தவரை பங்காளிகளுக்கு ஆதரவாக பேசினால் காவல் அதிகாரி விசாரணை என்ற பெயரில் என்னை விழிப்பிதுங்க செய்து விடுவார். ஒரு கையொப்பமிட்டால் காவல் அதிகாரிக்கு வேலை, இன்னொரு கையொப்பமிட்டால் பங்காளிகளுக்கு லோன். ஆதலால் அண்ணா சீக்கிரம் பேசுங்கண்ணே. நல்ல தீர்ப்பை சொல்லுங்கள்.
இப்படி ஒரு வழி இருக்கா?
என்னடா இது, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு சினிமா நடிகர் குரல்ல பேசுறானுங்க.
ஆமா, நீ மோப்ப புடிச்சு எங்க ஆளுல உள்ள வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துட்டீன்னா அதே எங்க ஆளுங்க சேஃப்டியா இருக்காங்க.
இதுக்கு பேர் தான் முக்காடு பஞ்சாயத்தாடா. டேய், நீங்க 60 வீட்டு பங்காளிகள் நினைச்ச அத்தனை பயலும் களவாணி பயல்களா இருக்காங்களா? டேய், உங்க அத்தனை பேரையும் ஒரே என்கவுண்டர்ல போட்டு தள்ளுவான் இன்ஸ்பெக்டர்.
டேய், இன்ஸ்பெக்டர் உஷார் ஆயிட்டாரு, எல்லாரும் எஸ்கேப் போயிட்டாங்க. இப்ப என்ன செய்வீங்க?
ஐயா, எங்க பங்காளி பிள்ளைகளுக்குள்ள பயந்து ஓடி போயிட்டாங்க. எங்க மேல அக்கறை காட்டுற ஒரே ஆள் நீங்கதான். இதுல ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னா நாங்க மகேந்திரா பேங்க்ல லோன் வாங்கி பொழைச்சுக்கிருவோம் ஐயா.
என்ன கையெழுத்து போட சொல்றியா? அதெல்லாம் முடியாதுடா.
ஐயா, என் பையன் திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறான், ஒரு கையெழுத்து போடுங்க ஐயா.
உங்க கால்ல வேணாலும் விழுறையா, ஒரே ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்கய்யா.
ஆமையா.
ஏண்டா பஞ்சாயத்தை கூட்டி ஒரு கையெழுத்த வாங்கி என் பொழப்ப காப்பாத்திக்கலான்னு பார்த்தா என்ன வச்சே பொழப்பு நடத்தலான்னு பாக்குறீங்களா? பச்சை தண்ணி நாராயணா.
இங்க இருந்த இன்ஸ்பெக்டர் எங்கப்பா
போயிட்டாரா? ஏய், என் பேரு சேர்த்திருக்கியா?
ஆமா, அவர் பெரிய கலெக்டர், இவர் பேர் போடல.
வணக்கம்.
பேசாம இருயா.
அதிக பிரசங்கி.
டேய் டேய்,
ஐயா,
ஐயா,
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
வாட்ச்மேனு இவனை பார்த்து விட மாட்டேன்டான்.
உன்னை பார்த்தா விட மாட்டேன், உன் மூஞ்சிய பார்த்து விட மாட்டேன். குத்துனா
டேய் டேய், என்ன விஷயமா இங்க வந்திருக்கீங்க?
ஐயாவை நேர்ல பார்த்து எங்க மனசுல எரிமலையா அறிஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயத்த அவர் மூஞ்சிக்கு நேர நாங்க சொல்லணும்.
அப்படி என்னையா குமுறிக்கிட்டு இருக்கு?
ஏயா, ஊருக்குள்ளா நல்லது செஞ்சுட்டு வாயில்லா பூச்சி எங்களுக்கு எவ்வளவு துரோகம் பண்ணிருக்காரு அந்த பெரிய மனுஷன் தெரியுமா?
கம்மலோ மூக்குத்தியோ எங்க அப்பா கலான்ட்டு வரும்போது ஜனங்க விரட்டி வந்தா இருட்டுல புதருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிருவாரு. இப்ப என்ன அப்படியா இருக்கு? ஊரெல்லாம் கரண்ட் லைட்ட போட்டு விட்டு நாங்க ஒளியிறது கிடம் இல்ல.
நாங்க ஒண்ணும் சும்மா வருத்தப்படல.
நியாயமா வருத்தப்படுறீங்க. அட சண்டாளைங்களா, ஊருக்கு லைட்டு ரோடும் போடுறது ரொம்ப தப்பா?
ஆமா.
தப்பு. ஆட்டையோ மாட்டையோ எங்க அப்பா ஆட்டைய போட்டு புழுதிக்காருக்குள்ள பொசு பொசுன்னு போயிருவாரு. இப்ப என்ன அப்படியா இருக்கு? ஊரு உள்ள தார் ரோட்டை போட்டு விட்டு எங்க அப்பாவை நடக்க விடாம பண்ணிட்டாங்க. ஏற்கனவே எங்க அப்பாவுக்கு ஆணிக்காலு, அதுல கோடிக்கிட்டு வர்றதுக்குள்ள ஊருக்காரங்க வந்து புடிச்சிட மாட்டாங்க.
அதை விடுறா, ஏதோ திருடணும்னா பஞ்சாயத்தோட முடிஞ்சிரும். இவர் புதுசா போலீஸ் ஸ்டேஷன் திறக்கிறாரா? அவங்க போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் 10 நாள் உட்கார வச்சு பருப்பு எடுத்துடுறாங்க.
கூட வாங்கி கொடுக்கறது இல்லப்பா.
பழி வேற தாங்க முடியல. மக்கள் இவருக்காக என்ன பண்ணாங்க? நாங்க என்ன துரோகம் பண்ணோம்?
ஆமாப்பா.
நீங்க ரெண்டு பேர் தாயா இந்த ஊருக்கு நடக்கிற மாற்றங்களை நல்லா கவனிச்சு ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கீங்க. ஆமா, அது என்ன கையில பேப்பரு?
அப்பா உன் கையால குடுப்பா.
பையன் லோன் வாங்கணும்னு ஆசைப்பட்டான். இந்தாங்க.
லோனா? லோன் வாங்கினா திருப்பி கட்டணும், அதுக்கெல்லாம் உழைக்கணும், வேலை செய்யணுமே.
அதுக்கு தாங்க முயற்சி பண்றான்.
அப்படியா? அப்படின்னா ஒரு டேத்துக்கு ஒரு பரீட்சை.
என்ன?
இன்னைக்கு சாயங்காலம் 6 மணில இருந்து மறுநாள் காலையில் 6 மணி வரைக்கும் நீங்க திருடாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் மகேந்திரையாட்ட சொல்லி லோன் வாங்கி தர்றேன்.
அப்ப 7 மணிக்கு மேல திருடலாங்களா?
கிழவா, நீ திருந்தவே மாட்டையா. ஐயா போயிட்டு வரமியா. ஒரு கும்பிடு புடியா. எனக்கு இல்லையா, அவருக்கு போடு.
இந்தாங்க, வரேன்.
பாப்பா
மகேந்திரையா அந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் திருடி பிழைக்கிறவனுக்கு கூட உழைச்சி வரணும்னு ஆசை வந்திருக்கு.
கை வேற நம நமன்னு அரைக்குதே.
டேய் கழட்டு பயல, பேசாம படுத்து தூங்குடா. ஏன்டா உயிரை எடுக்கிற?
சரி, நீ தூங்குடா. ஐயோ,
எங்கப்பா? எங்க போற?
சும்மா இங்கதான் கதவு திறந்து வச்சா காத்து வரும்ல.
இங்கதானா? களவாணி பயல, கதவை திறந்து வெளியில போ திட்டம் போட்டு காத்து வருதாமா காத்து. திருட்டு பயவுல அங்க போய் படுறா. மகேந்திரா பேங்க்ல லோனை வாங்கி அம்மானி மாதிரி பெரிய கோடீஸ்வரன் பாக்குறேன். கிழட்டு பையில ஓடவா பாக்குற? உன்ன திருட்டு பையில இந்த இடத்த விட்டு ஆசை உன் காலை உடிச்சு போடுறேன்.
என்ன பிராந்தி வட வருது? ஐயோ குடிக்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்? அப்பா குடிச்சிட்டியா?
ஏய், என்னையா திருடக்கூடாதுன்னு சொன்னேன்? வாடா வா, கமான்.
ஜல்லிக்கட்டுல மாட கூட அடைக்கலாம், ஆனா ஒண்ணு அடக்க முடியாதடா.
டேய், பெத்த அப்பன்னு கூட பார்க்காம என்னை எத்தனை வாட்டி அடிச்சிருப்ப உதைச்சிருப்ப. உன்னை பிறந்தப்பவே கொல்லணும், இப்ப கொல்றேன்டா, கொல்றேன். இருடா.
ஐயோ ஆத்தா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, அப்பா, ஐயோ ஆத்தாடி கட்டை எடுக்கிறானே.
கொல்றேன் கொல்றேன்.
கிழட்டு பயல செத்து தொலை. என் வாழ்க்கையை கெடுக்க வந்த கொலகார பயலே, உன்னை வெட்டி கொல்றேன்டா, உன்னை கொண்டு கொல்லி போடுறேன்டா.
கொல்லி போட மக வேணும்டா. கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்டா.
என்னடா அப்பா சென்டிமெண்டா பேசுற?
கல்யாணம் உனக்கு இல்லடா, எனக்கு.
ஏய் அம்மா, செருப்பு மாட்டி எங்க கிளம்பிட்ட?
இல்ல இல்ல, உனக்கு தான். உனக்கு பொண்ணு பார்க்க.
இந்த ரவையில எங்க போய் பொண்ணு பார்க்க போற? இருடி இரு, இந்த வாரு இந்த வாரு.
டேய், எதுக்குடா மணியை கட்டுற?
திருட்டு மாட்டை கட்டுறதுப்பா. நான் தூங்குனா திருட்டுத்தனமா போனீனா தெரிஞ்சோம்ல. கால தூக்கு,
எதுக்கு? டேய், ஏன்டா செருப்பு கழுத்தி வீசுற?
அங்கிட்ட தள்ளு.
ஐயோ ஐயோ, டேய் என்னடா இது? ஐயோ ஐயோ, உடைக்கிறானே.
காத்து வாங்க பிரியா, காத்து.
ஐயோ, டேய் ஏன்டா டியூப் லைட் எல்லாம் போட்டு உடைக்கிற?
நான் தூங்கும் போது நீ எந்திரிச்சு போனீன்னா கால்ல குத்தி ரத்தம் வரும்ல, அதுக்கு
ஐயோ, டேய் என்னடா இது, சட்டில இருந்து என்னென்னமோ போடுற? டேய் எதுக்குடா கோழி குண்டுலாம் கொட்டுற? என்ன?
அதுக்கு மேலேயும் நீ நடந்தீன்னு வச்சுக்க, வலிக்கு விழுந்து
டேய் டேய், அப்பனுக்கு இது வந்தா என்னடா பண்றது?
இந்த தாரே
இதுக்கு வச்சுட்ட குடிக்க தண்ணி.
தண்ணியா? அதுவும் தண்ணி, அதுவே குடி.
டேய் பெத்த அப்பன்டா.
போனா போகுது. இந்தா. அதையும் மீறி நீ போகணும்னு நினைச்சின்னு வச்சுக்க, உன் மணிச்சத்தம் கேக்கு, உன் குதிங்கால வெட்டியே விடுவேன்.
ஐயோ ஐயோ, சொன்ன மாதிரி ஒண்ணுக்கு வேற வருதே. சரி, இங்கேயே இருந்துட வேண்டியதான். ஏய் மடையா, ஈர துணிய மணியில கட்டினா சவுண்டு வராதுடா, மர மண்டை.
ஏ அப்பா, எங்கடா போற? ஐயோ கால்ல வேற குத்துமே, நான் என்ன பண்ணுவேன்?
விட மாட்டேன்டா, விட மாட்டேன். ரெண்டு பயலே, எங்கடா தப்பிக்க பாக்குற? உன்னை விட மாட்டேன்டா. ஐயோ டேய் நில்றா, அடிக்காதடா, அடிக்காதடா, வலிக்குதுடா.
என்னடா செய்யற?
டேய் வேணாம்டா, என் மானத்தை காப்பாத்தா. ஐயோ கதவை வேற உடைச்சிட்டு போறானே. டேய் உன்னை விட மாட்டேன்டா, உன்னை விட மாட்டேன்டா. டேய் அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ
ஐயோ, வாசல்ல வச்சிருந்த அண்டா குண்டாவை காணுமே, எந்த திருட்டு பையனா திருடிட்டு போயிட்டானே.
அப்பா அப்பா, ஐயோ மறுபடியும் திருட போயிட்டாடா. என் பொழப்புல கை வச்சுட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? டேய் அப்பா, டேய் அப்பா, அப்பா, இந்த வரடா. அப்பா என்னப்பா அது?
ஏய், ஊருக்காக ஒருத்தர் உழைக்கும் போது உனக்காக நான் திருந்த கூடாதா?
ஐயா தங்க அப்பா.